Hi hello, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்லேயே சூப்பராக சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் அதுக்கு 250 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு வச்சு கூட 2 வாழைப்பழம் இவங்கள மட்டும் வச்சு நம்ம எப்படி சூப்பரான மெத்தான அப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 250 கிராம் அரிசிக்கு 125 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வெல்லத்தை கரைச்சி தான் சேர்த்துக்கணும். ஏன்னா வெல்லத்தில் மண் எல்லாம் இருக்கும், அது லாஸ்ட்டாக தங்கிடும். அதனால் நம்ம கரைச்சி வெல்லத்தை எடுத்துக்கலாம். அது வெல்லம் கரையட்டும். நம்ம மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும். அந்த வாழைப்பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பழம் சேர்த்து அது கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அவங்க கூடவே டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இவங்க மூணுத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா அரைச்சிக்கிட்டேன். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருந்த 250 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவு கூடவே நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்த வெள்ளை தண்ணி, இந்த தண்ணியும் நான் இந்த அரிசி மாவு கூட வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வெள்ளை தண்ணி நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் அடியிலே நின்றுடும். நான் இதை ஃபில்ட்ரு வச்சு சூடாக இருக்கும்போதே ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி அந்த அரிசி மாவு கூட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குன்னு. அதனால தான் நான் கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன் வெல்லத்தை. பாருங்கள், மிக்சி ஜாரில் வெள்ளை தண்ணி சேர்த்தாச்சு.
மிக்சி ஜாரில் வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இவங்களையும் நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். தோசை மாவு பதமும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கும் இல்லாமல் அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தின்னாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பவுல் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். 5 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் நான் தாளிப்பு கரண்டியில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி போட்டு தேங்காய் நல்லா நெய்யில் பொரித்து எடுத்துகிட்டு வந்து அந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யிலே நல்லா பொரித்து அந்த தேங்காயை எடுத்துக்கோங்க. பொரித்ததுக்கப்புறம் இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி நெய்யில் தேங்காய் சேர்த்தா அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதை செய்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் குழி பணியார கல் வச்சுருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை நம்ம குழி பணியாரத்தில் ஒவ்வொரு குழியிலையாக சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் நெய்யில் பொரித்து சேர்த்து குழி பணியாரம் செஞ்சு சாப்பிடும்போது நடுவில் கடித்து சாப்பிட நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். தேங்காய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இனிப்பு அப்பமும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒவ்வொரு குழியிலும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஒவ்வொரு குழியிலையும் நம்ம அந்த மாவை சேர்த்தாச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து பொன்னிறமாக பொரியட்டும். அதுக்கப்புறம் நாம் வடை குத்துற கம்பி வச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாவையே கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெயில் பொரிக்காமல் குழி பணியார கல்லில் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி அப்பம் செஞ்சுக்கிறேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பணியாரமும் இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் அந்த கம்பி வச்சே நல்லா ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபுல்லாகவே நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி குழி பணியாரம் நல்லா வெந்து வரும். நம்ம திருப்பி விட தான் ஒரு பக்கம் கருகாமல் இன்னொரு பக்கம் கருகி இல்லாமல் நல்லா சுற்றி பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நாம் இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி அப்பம் செஞ்சு நம்ம அண்ணாமலையாருக்கு படைக்கலாம். இந்த அப்பம் நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த அப்பம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அப்பம் பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக தங்கம் போல் ஜொலி ஜொலின்னு இருக்கும். பாருங்கள், நல்லா மெது மெதுன்னு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.